வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்கள், நம்ம மீதமான ஒயரை வச்சுட்டு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மீதமான ஒயர் நம்மக்கிட்ட நிறைய வேஸ்ட் ஆகும். கூட போட்டுட்டு நம்மகிட்ட இத்தனை ஒயர் வந்து மீதமாகும். எப்படியும் எனக்கெல்லாம் வந்து நிறைய ஒயர் வந்து மிச்சமாகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய கிராஃப்ட் பண்ணும்போது நான் அதிகமாக ஒயர் எடுத்துக்குவேன். அதனால் வந்து நான் கட் பண்ணும்போது எனக்கு இவ்வளோ ஒயர் வந்து மீதமாகும். அதை வச்சு நான் பாருங்கள், இது வந்து ரோஸ் மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல. ஸோ நீங்களே பேர் வைங்க. இப்போ நான் என்னோடய சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்படியே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா எனக்கும் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு என்கேஜாக இருக்கும் எனக்கு. சரிங்களா? பாருங்கள், ரொம்பவே வந்து அழகாக இருக்குது பூக்கள் பார்க்குறதுக்கே. இது நானே இப்படி வரும்னு எதிர்பார்க்கல, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா, இது நம்ம ஏற்கனவே நம்ம வந்து போட்டு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அதை வச்சு நான் மறுபடியும் இதை போட்டு பார்த்தா வருதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த மொக்கு மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ அடுத்தது பாருங்கள், இப்போது இந்த அதே மொக்கு மாதிரி போட்டு ஒரு பூ மாதிரியும் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மாதிரி இருக்குது, அழகான ரோஜா பூ மாதிரி இருக்குது. ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வேஸ்ட்டான ஒயர் இருக்கும்ல, இதில் வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதுவே போதும். இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம எப்பயும் போல் இப்படி ஒரு நாட் போடணும். சும்மா முடி போடுவோம்ல, அந்த மாதிரி சும்மா நாட் போடுறேன் நான். இதை நானே வந்து உட்காந்து நம்ம அந்த தென்னை குருத்து போடுவோம்ல, தென்னம்பாளைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டு நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் இப்படி கொண்டு வருவோம். இப்படி கொண்டு வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் தான் அதை வந்து கொண்டு வருவோம். அது ஒரு எனக்கு ஆர்டர் வந்தது, நான் போட்டு கொடுத்தேன். நான் இது சும்மா உட்காந்துருக்கும் போது இதை யோசித்தேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம போட்டுட்டோம். இந்த பக்கம் பள்ளமான ஒயர் இருக்குது. ஓகேவா? இந்த பள்ளமான ஒயரு, இந்த பக்கம் பாருங்கள் இப்படி சைனிங்கான ஒயர் இருக்குது. இதை நீங்கள் இப்படியே கொண்டு வந்துடுங்க. இந்த பக்கம் இப்படி மடித்து கொண்டு வந்து இந்த இது இருக்கு இல்லையா லூப்பு, பாருங்கள் நான் இப்படி வச்சுருக்கேன், உங்களுக்காக காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்படி இருக்கும். இந்த பள்ளமான ஒயர் இருக்குது பாருங்கள். இந்த மேலே இருக்கிற ஒயரை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு லூப் ஃபார்ம் ஆகுதா, அதுக்குள்ளார விட்டுருங்க. விட்டுட்டு மேலே பார்த்த மாதிரி டைட் பண்ணணும்.
சரிங்களா? இப்படி மேலே பார்த்த மாதிரி டைட் பண்ணுங்கள். அப்படியே ஒயரை திருப்பிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போது சாஃப்டான சைடு வந்துருச்சு. இதையும் இப்படி மடக்குங்க. இதில் வந்து சும்மா மடக்கி நம்ம முடி போடுற மாதிரி தான். இப்போது மறுபடியும் நான் இந்த ஹோல்ஸ்குள்ளே விடுறேன். தெரியுதா? இந்த ஹோல்ஸ்குள்ளார விடுறேன். இதையும் நீங்கள் இப்படி கை வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம கை வச்சுக்கணும். கை வச்சுட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதை மறுபடியும் நம்ம திருப்புறோம். திருப்பிட்டு பாருங்கள், மறுபடியும் திருப்பிட்டேன். ஒயரை வந்து இப்படி திருப்பியிருக்கேன். திருப்பிட்டு மறுபடியும் இதை இப்படியே மடக்கியிருக்கேன். மடக்கிட்டு அதுக்குள்ளேயே நம்ம இதை விடுறோம். அவ்வளோதான், நமக்கு மொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், முன் எப்படி அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து இந்த இடம் இருக்குது பாருங்கள், இந்த ஒயர் வந்து உள்ளே போகுது, தெரியுதா? இது எப்படி உள்ளே போகுதோ அதுக்குள்ளேயே நீங்கள் விட்டுறலாம். இது வந்து ஒயர் வந்து குட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு அழகான மொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே அழகாக வந்திருக்குல்ல. பாருங்கள், இது மாதிரி இன்னொன்று வேணால் செஞ்சு காமிக்கிறேன். ஒயிட் கலரில் எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் இருக்குது ஒயரு. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல கொஞ்சமாக இருந்தால் போதும். சும்மா இப்படி முடி போடுவோம்ல, அந்த மாதிரி முடி போட்டுக்கோங்க. நாட்டு சும்மா ஒரு முடி போடுறோம். ஓகேவா? போட்டோம். இப்போது இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. இது வந்து பள்ளமாக இருக்கிற ஒயரு, பள்ளமாக இருக்குது பாருங்கள், அது இந்த பக்கம் சாஃப்டாக இருக்குது. இது பள்ளமாக இருக்குது, இது சாஃப்டாக இருக்குது. இதை இப்படியே மடக்கி நம்ம ரைட் சைட் கொண்டு வந்துக்கோங்க. இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளார விடுங்க. விட்டுட்டு டைட் பண்ணிக்கோங்க. மேல் பார்த்து டைட் பண்ணணும், மேலே ஒயர் இழுக்கணும். மறுபடியும் திருப்பிக்கோங்க. இந்த பக்கம் சாஃப்டாக வந்துருச்சு. இதை நம்ம மறுபடியும் இப்படி திருப்புவோம். திருப்பிட்டு இது எப்படியே இந்த வழியாக கொண்டு வந்து பார்த்துக்கோங்க. இதுவுமே முடி போட்ட மாதிரி தான் வருது. இது நல்லா டைட் பண்ணுங்கள். மறுபடியும் திருப்பிக்கிறோம். இப்போ இந்த பக்கம் போட்டோம், மறுபடியும் திருப்பிக்கிறோம். நீங்கள் திருப்பிட்டு பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலும் ஓகே தான். பாருங்கள், மறுபடியும் இதில் ஒரு லுப் ஃபார்ம் பண்ணி இந்த பக்கம் ஒயர் வழியாக எடுத்து இப்படி ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போது இந்த ஒயர் கீழே போகுது பாருங்கள். இந்த ஒயரை நம்ம கீழே கொண்டு வரணுமா, அதனால் இந்த கீழே போதில் இதுக்குள்ளே அப்படியே விட்டு சொருகிருங்க. சொருகிட்டிங்கன்னா கீழே வந்துடும் ஒயர்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இது வந்திருக்கு. இது வந்து நான் சும்மா உட்காந்து போட்டு பார்த்தேன். இந்த மாதிரி நிறைய அழகாக வந்திருக்கு. நம்ம இன்னொரு பூ கூட அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் இப்படி இருக்கா, இந்த ஒயர் இருக்கா. இது நான் 2 தடவை சொல்லி கொடுத்துட்டேன், இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். எப்பயும் போல் முடி போட்டுக்கோங்க. சும்மா ஒயரை வந்து நம்ம முடிச்சு போடுறோம். ஓகேவா? இப்படி எடுத்துக்கோங்க. இந்த பள்ளமான ஒயர் இங்கே இருக்கா, எடுத்துக்கோங்க. இப்படி திருப்பணும் ஒயரை. சரியா? நீங்கள் ஒயரை வந்து இப்படி லூப் ஃபார்ம் பண்ணி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இதை வந்து நீங்கள் டைட் பண்ணுறீங்க. இப்போவே நமக்கு ஒரு முக்கு மாதிரி கிடச்சிரும். மறுபடியும் அதை இப்படி திருப்புங்க. இந்த ஒயரையும் நம்ம அதோட வாக்குக்கு திருப்பிட்டு வரணும். திருப்பிட்டு இங்கே பாருங்கள், இதை மறுபடியும் இந்த லூப் ஃபார்ம் பண்ணி விட்றோம். இந்த இடம் விடும்போது இந்த இடத்த பிடிச்சிட்டு டைட் பண்ணுங்கள் இப்படி. அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ கொஞ்சம் ஒயர் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் இன்னொரு நாட் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போது இந்த ஒயர் வந்து எப்படி போகுதுன்னு பாருங்கள். கீழே போகுதா? நல்லா தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. உள்ளார இப்படி விட்டுருங்க, அவ்வளோதான். இது நமக்கு பிரிஞ்சும் வராது. இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு நிறைய பூக்கள் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நான் ஒயிட் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பண்ணுன்றோம்ல, அதுக்காக, அதாவது பாருங்கள் இந்த மாதிரி வரும்ல, அதுக்காக இப்போ இந்த ஒயர் இருக்குது. இங்கே ஒரு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நான் உள்ளுக்குள்ளே விடுறேன். சரியா? தெரியுதா உங்களுக்கு? இப்படி உள்ளே விடுறோம். ஏன்னா இது நமக்கு வந்து வெளில வரணும். அதே மாதிரியே தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம்ல, அதே மாதிரியே ஒயரை வந்து இப்படி மடக்கி நான் உள்ளே விட்டு உள்ளே விடுங்க. உள்ளே விட்டுட்டு அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு மறுபடியும் டைட் பண்ணுங்கள். மேலே பார்த்து டைட் பண்ணணும், சரிங்களா? அப்படியே ரவுண்டாக நம்ம கொண்டு வரணும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒயர் வந்து கம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போது இதில் வந்து இவ்வளோ தான் வருது. நம்ம இதை வந்து இந்த மேலே போகிற ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, மேலே இந்த ஹோல்ஸ் வழியாக விட்டுருங்க. விட்டுட்டு இதை அப்படி இதையும் கீழே கொண்டு வந்துடுங்க.
கடைசியில் இப்படி இழுத்து டைட் பண்ணிடுங்க. இதில் பாருங்கள், கொஞ்சமாக இருக்கனால நமக்கு கொஞ்சமாக வந்திருக்கு. இப்போ இது ஒரு அடி இருக்கும். இதை நான் எடுத்துக்கிறேன். ஒயிட் கலர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பாருங்கள், இதுக்குள்ளே விடுறோம். சரியா? எதுக்குள்ளேன்னு தெரியுதா? பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். இந்த லூப்புக்குள்ளார விட்றோம். உள்ளார ஒயரை இப்படி விட்டுக்கோங்க. இதே அளவு வச்சுட்டு பாருங்கள், இப்படி மடக்கிறேன். அதாவது இந்த வழியாக இப்படி கொண்டு வர்றேன். இந்த ஒயர் இதுக்குள்ளே விடுறோம். விட்டுட்டு இப்படி மேல் வழியாக எடுங்க. அப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு மறுபடியும் இப்படி கொண்டு வரோம். டைட்டாக கொண்டு வாங்க. நல்லா டைட் பண்ணிக்கணும். அப்படியே நம்ம வந்து இந்த பூவை வந்து திருப்பி பிடிச்சிக்கணும். திருப்பி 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 நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா நமக்கு அழகான பூங்கொத்து மாதிரி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இதை வந்து மேலே வந்து ஒரு பூ மாதிரி போட்டோம்ல, அதுக்குள்ளே விட்டுட்டு இதுக்குள்ளே விட்டுருங்க. விட்டு மேலே நல்லா இழுத்து டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒயர் வந்து கீழே போகுதுல்ல, அந்த வழியே இப்படி கீழே விட்டுருங்க. அவ்வளோதான். பிடிச்சி இழுத்துறாதீங்க, இது இந்த பக்கம் இப்படியே வந்துடும். ஓகேவா? நமக்கு இன்னொரு அழகான பூ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போது இந்த ரெட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நிறைய ஒயர் இருந்தால் இவ்வளோ வரும், இந்த அளவுக்கு வரும். நமக்கு ஒரு அடியில் இருந்துச்சுன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு வரும். அரை அடியில் இருந்ததுன்னா அரை அடியில், முக்கால் அடியில் இருந்தால் இந்த மாதிரி குட்டியாக வரும். இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அரை அடியில் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மொக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதில் போட்டு காமிச்சேன்ல, இதை வந்து நான் பிரிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி குட்டியாக இருக்கிறத பூராமே இந்த மாதிரி மொக்கு போட்டுக்கோங்க.
கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா இது தாராளமாக பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எப்படியுமே ஒயர் வந்து மீதி ஆகும். ஏன்னா நம்ம கூட போட்டுட்டு மீதி ஆகும்ல, அதில் வந்து நிறைய கலர் கலராக வச்சுருப்பீங்க. அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போது இந்த கலர் இருக்குது. இதுக்கு வந்து நான் க்ரீன் எடுத்துக்கிறேன். இந்த பிங்க் இருக்கட்டும், க்ரீன் எடுத்துக்கலாம். க்ரீன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே இருக்குது. அதாவது இந்த பூ போடுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி பூ போடுறதுக்கு சரியா. இப்போது இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்டேன்ல. இப்போ அடுத்து இந்த மாதிரி பூ எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ரெட் கலர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தான் நம்ம இந்த லூப்குள்ளார விடணும். விட்டு மெதுவாக எடுத்துக்கோங்க. பாருங்கள் வந்துருச்சா? இப்போது அதே மாதிரி தான் இப்படி இந்த பக்கம் கொண்டு வர்றோம். இதை வந்து கொஞ்சம் லூஸாக வைக்கணும். இப்போ டைட் பண்ணோம்ல, அதையே வந்து நீங்கள் கொஞ்சம் லூஸ் பண்ணி இப்படி விட்டுறணும். அதே தான், அதுலேயே தான் பண்ணுறோம். அடுத்து இப்படி மறுபடியும் திருப்பிக்கோங்க. மறுபடியும் அதே மாதிரி விடுறோம். என்னென்னா கொஞ்சம் லூஸாக விடுறோம். பாருங்கள் வந்துருச்சா? நீங்கள் வந்து இதை அப்படியே திருப்பிகிட்டே வந்துடுங்க. ஒயரை வந்து திரும்பாமல் பார்த்துட்டு மெதுவாக இந்த பக்கம் பாருங்கள். நான் எப்படி விரலை வச்சு பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மெதுவாக பண்ணணும், ரொம்பவே அழகாக இருக்கும். மறுபடியும் திருப்பிட்டு வாங்க. இப்போது போட்டுட்டோம். லாஸ்ட்டு தெரியுதா? இப்போ பக்கத்தில் இருக்க இந்த ஹோல்ஸ் வழியாக விட்டுருங்க. தெரியுதா? இதோட முடிச்சிருக்கோம். இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூ போட்டோம்ல, அந்த ஹோல்ஸ் வழியாக, அந்த லூப் வழியாக உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு இதை மறுபடியும் நம்ம இப்படி கீழ் வழியாக எடுத்துடணும். தெரியுதா? ரொம்ப ஈஸி தான்.
இழுத்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இதைய இப்படி டைட்டாக மேலே கொண்டு வாங்க. பாருங்கள், இப்போது இந்த மாதிரி பூ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக இருக்குல்ல? இந்த பூ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இப்போது நிறைய இந்த மாதிரி குட்டி குட்டி ஒயரில் இது மாதிரி நீங்கள் வந்து மொக்கு போட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்தேன்ல, இந்த மாதிரி மொக்கு போட்டு நிறைய ஒயர் வந்து நமக்கு மிச்சமாகும் பாருங்கள். அது மாதிரி இது மாதிரி ஃபஸ்ட்டு மொக்கு போட்டுருங்க. மொக்கு தான் ரொம்பவே அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு இதுலேயும் பாருங்கள், நல்லா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி மொக்கு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இந்த ஒயரை வச்சு இந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரியும் போட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், நான் வந்து ஒரு வால் ஹேங்கிங் போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒயரை வச்சு இந்த மாதிரி வால் ஹேங்கிங் போட்டிருப்பேன். போட்டுட்டு கோன் வந்து தனித்தனியாக செஞ்சு இது குட்டி குட்டியாக செஞ்சேன். குட்டி குட்டியாக செஞ்சுட்டு இது இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்கு வேண்டி நான் வெளியில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு இதில் வந்து நம்ம வந்து இந்த பூங்கொத்தை வந்து போடலாம். இதை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கணும், இல்லைன்னா இதை வந்து டேப் வச்சு ஒட்டிக்கணும் ஃபஸ்ட்டு. இது வந்து நான் அந்த தென்னங்குச்சி சொருகாதனால இது வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது. இது மாதிரி நீங்கள் வந்து போட்டுட்டு குட்டி குட்டியாக இருக்குல்ல பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு இது நீங்கள் டேப் வச்சு ஒட்டணும். ஒட்டிட்டு கீழே இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நான் இப்போ கட் பண்ணல, நான் உங்களுக்காக சொல்லி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இதுலேயும் வந்து இப்படி உள்ளே போச்சுக்கலாம். அதாவது நீங்கள் இது இப்போ கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப குட்டியாயிருமா, அப்போ இப்படி இருக்கும். இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி நம்ம இதை வந்து உள்ளே வந்து சொருகிடலாம். இருங்க, நான் வந்து காமிக்கிறேன். இதை வந்து நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு இந்த பூவெல்லாம் உள்ளே சொருகிட்டு நான் டேப் போட்டு ஒட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். டேப் போட்டு ஒட்டுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதனால தான். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும்.
சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பூ செஞ்சு நிறைய கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. ஓகேவா? இது பாருங்கள் டஸ்ட்டாக இருக்குது, நான் க்ளீன் பண்ணணும். இது இந்த மாதிரி இதில் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கம்பி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி கம்பியில் தான் வந்து இந்த தென்னம்பாளையெல்லாம் வந்து நம்ம ஒயர் வச்சு வைப்போம். இப்போ இதுலேயும் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வச்சு நீங்கள் ஒயரை வச்சு சுற்றிட்டு வந்துடலாம். அது இதையும் சொல்லி தந்துடுறேன் பாருங்கள். இது வந்து நம்ம வேணால் நான் ஒரு தடவை நான் இது நிறைய பூ போட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே விட்டுறலாம். இதை கடைசி வரைக்குமே விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ இன்னொரு பெரிய ஒயர் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க, பெரிய ஒயராக ஒரு 10 அடிக்கு கட் பண்ணிக்கோங்க. 10 அடிக்கு இல்லைன்னா 7 அடி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ அடுத்தது இப்படி வைக்கிறோம். ஒரு பூ வச்சிட்டோமா, அடுத்து இன்னொரு பூவை இப்படி வைக்கிறோம். இந்த ஒயரை ஃபஸ்ட்டு நம்ம இது இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இதை வச்சுட்டு ஃபஸ்ட்டு இப்படி சுற்றிட்டு வரணும். இதை வந்து கையில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து கம் போட்டு கூட ஒட்டிக்கோங்க. அடுத்து நம்ம இதை வைக்கிறோமா, இந்த பூ வைக்கிறோம். வச்சுட்டு மறுபடியும் ஒரு 2 சுற்று சுற்றுங்க. அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இது பாருங்கள், இது இப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது மறுபடியும் சுற்றுறோம். நான் வந்து இது உங்களுக்கு டெமோ தான் காமிக்கிறேன். நீங்கள் ஒயரை வந்து நிறைய எடுத்து வச்சுட்டு டைட்டாக சுற்றணும். இந்த மாதிரி நீங்கள் ஒயர் வந்து ஃபுல்லாக நிறைய பூ செஞ்சுக்கணும். நிறைய பூ செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நம்ம லூஸ் பண்ணக்கூடாது. லூஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் வந்துடும். தெரியுதா? இந்த மாதிரி பூவும் வச்சுக்கலாம். இதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி சுற்றிட்டு வாங்க. ஒரு ஒரு சுற்று போதும்.
நான் இது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாவாக தான் சொல்கிறேன், உங்கள் விருப்பம்தான். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நிறைய பூ வச்சு நம்ம நிறைய நீங்கள் செஞ்சு வச்சுட்டு இது மாதிரி பண்ணுங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இதை வந்து நம்ம வந்து அழகாக ஜன்னல் கிட்ட வச்சுக்கலாம். அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். ரெண்டு சுற்று சுற்றணும். அடுத்து இதை எடுத்துருக்கிறோமா, இது எப்படி வைங்க, இது வச்சுட்டோம் பாருங்கள். இந்த க்ரீன் கலர் போட்டிருக்கோம்ல, இதை வச்சுக்கோங்க. இதை வச்சு இதை அப்படியே சுற்றி இதை அப்படியே இது வரைக்கும் கொண்டு வந்துடுங்க. சுற்றி இது வரைக்கும் கொண்டு வந்துட்டு இதுலேயும் நம்ம அப்படியே இந்த ஒயரை வந்து சுற்றிட்டே வரணும். அவ்வளோதான் வேலை. சுற்றி முடிச்சுட்டு கடைசியில் நீங்கள் நம்ம இந்த முடி போகிற மாதிரி போட்டுக்கணும். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரியும் செய்யலாம். இது மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே வந்து பார்க்குறக்கு அழகாக இருக்கும். டேபிள் மேலே வச்சுக்கலாம். இது வந்து உங்களோட ஐடியா தான். நம்ம வந்து தென்னம்பாழை போடுறோம்ல, அந்த மாதிரி இங்கே எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் போட்டு நான் வந்து நாளைக்கு வந்து நான் இன்னொரு வீடியோவில் நான் இது இந்த இன்னும் கொஞ்சம் பாருங்கள் இங்கே வச்சுருக்கேன்ல, இதை பூராமே நீங்கள் போட்டு வந்துடுங்க. இப்போதைக்கு நான் இதை சொல்லி கொடுத்துருக்கேன். நாளைக்கு மறுபடியும் வந்து நம்ம நிறைய பூ போட்டுட்டு இதை வந்து எப்படி இது இந்த ஒயரை வந்து நிறைய எடுத்து நம்ம எப்படி ஃபுல்லாக சுற்றி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காமிக்கிறேன் நான். ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நண்பர்களே உறவுகளே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நன்றி உறவுகளே.